புனித நீராடல் எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே செஞ்சிட்டோம். ஆறு குளங்களுக்கு போக முடியாட்டியும் வீட்டிலேயே வந்து அந்த கலச தண்ணியை ரெடி பண்ணி எல்லாருமே வந்து அதில் நல்லபடியாக வந்து குளிச்சுட்டு குளிச்சுட்டு வெளியே வந்த உடனே நம்ம எப்படி ஆறு குளங்களில் குளிச்சா எப்படி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, இந்த மாதிரி வழிபாடு செய்யறதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்போமோ, அதே மாதிரி இன்னைக்கு எங்கள் வீட்டு ஜன்னல்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கொல்லை பக்கம் எப்போ வாசல் பக்கம் தான் கத்துவாங்க, இன்னைக்கு கொல்லை பக்கமே வந்து கத்தி சாப்பாடு வச்சே ஆகணும்னு சொல்லி ரொம்ப நேரமாக ஒரு காக்கா கத்திக்கிட்டே இருந்துச்சு. அவங்களுக்கும் வந்து உணவு வச்சாச்சு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முழு பலனும் கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு திருப்தி இருந்துச்சு இன்னைக்கு. அதுக்கப்புறம் வந்து தண்ணீர்ல வந்து நம்ம தீபம் வந்து இன்னைக்கு வந்து ஆறுகள் எல்லாம் விடுவாங்க சாயங்கால நேரத்துல. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால முடியாதுங்கனால நான் வந்து உருளிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை நிரப்பி அதுல வந்து தீபம் வந்து ஏற்றி நான் வந்து நிலைவாசல்ல வந்து ஏற்றினேன். அதே மாதிரி நிலைவாசல்ல விநாயகருக்கும் குலதெய்வத்துக்கும் ஒரு தீபம் வந்து ஏத்துறதுக்காக நான் வந்து இந்த சிமிலி விளக்கை வந்து ஏற்றினேன். ரொம்ப ரொம்ப இன்னைக்கு வந்து நாள் வந்து சந்தோஷமா போகணும். எல்லோருக்குமே வந்து இந்த இன்றைய நாள்ல இருந்து எல்லாமே நல்லபடியா ஸ்டார்ட் ஆகணும். ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம எல்லா இறைவனையும் நீங்க எந்த கடவுளை உங்களுக்கு வழிபட்டாலுமே அதற்குரிய பலன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரியதா வந்து இன்னைக்கு கூறப்படுது. இந்த நாள்ல ஆஹ் சாமி கும்பிட முடியல, என்னால வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மனசளவுல நீங்க வந்து இறைவனை வந்து நினைக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ அதை வந்து நம்ம நினைச்சுக்குவோம். வழிபட முடியலன்னு வருத்தப்படாதீங்க. இதை விட இன்னொரு நாள் நமக்கு வந்து சிறப்பா அமையும்னு நினைச்சு இன்றைய நாள்ல அந்த சுவாமியோட மந்திரத்தை ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மந்திரம் ஸ்லோகம் ஏதாவது சொல்லி நீங்க மனசுக்குள்ளேயே வந்து நினைச்சுக்கோங்க. அந்த நாள் முடிஞ்சோடனே நீங்க வந்து கண்டிப்பா வந்து சாமிக்கு நல்லபடியா இதை விட சிறப்பா நீங்க வந்து பூஜை வந்து பண்ணலாம். அதுக்காக வருத்தப்படாதீங்க. அதே மாதிரி நிலைவாசல் பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டுல எப்பவுமே வந்து எல்லா பூஜையும் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் சில பேர் வந்து கிரகப்பிரவேசத்தப்ப நிலைவாசல்ல வந்து அந்த பூ போட்டது, அந்த நிலைவாசல் தொட்டு வணங்குறதெல்லாம் பண்ணுவாங்க நிலைவாசல் வைக்க ஊனும் போது. அதுக்கப்புறம் வந்து சில பேர் அதை கண்டுக்கவே மாட்டோம். அந்த மாதிரி இருக்காதீங்க. அந்த நிலைவாசல் வந்து நம்ம மங்களகரமா வச்சுக்கிறதுங்கிறது நம்ம வீட்டுக்குள்ள வர எதிர்மறை சக்தியை தடுத்து நிறுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்றோம். அதுக்கப்புறம் இது வந்து நேற்று பிரதோஷத்தன்னைக்கு நான் வந்து சிவபெருமானுக்கு போட்ட மாலை, ஊமத்த மாலை, அதை வந்து நான் வாசல்ல வந்து கட்டிட்டேன். அதுக்கப்புறம் துளசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பூ வச்சு விளக்கு வந்து ஏற்றியாச்சு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளோட வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடு. அதனால துளசி அம்மாவுக்கும் வந்து இன்னைக்கு வந்து விளக்கு வந்து ஏற்றியாச்சு. இந்த விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து முகம் கொண்ட அகல் விளக்கு. இது வந்து நான் பஞ்ச அந்த பஞ்ச பூதங்களுக்கும் நன்றி செலுத்துற விதமா நான் வந்து இந்த விளக்கு வந்து ஏத்துறேன். இது வந்து குலதெய்வ விளக்கு. நம்ம channel பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த குலதெய்வ விளக்கு வந்து நான் ரொம்ப வருஷமா ஏற்றிக்கிட்டு இருக்கேன். இது எப்படி வந்து பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோ வந்து ஆடி மாசம் அந்த வீடியோ வந்து போட்டிருப்பேன். பார்க்காதவங்க ஆன்மீகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல பாருங்க. நம்ம புனித நீராடிட்டோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா தெய்வங்களும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க ஜலத்தினால வந்து நம்ம வந்து அபிஷேகம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கறனால என்கிட்ட என்னெல்லாம் சிலை இருக்கோ அது அத்தனை சிலையும், அது வந்து நமக்கு செராமிக்கா இருக்கலாம், இல்லை வந்து பித்தளையா இருக்கலாம், இல்லை வெண்கலமா இருக்கலாம், இல்லை வந்து மண்ணால செஞ்சதா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சரி அத்தனை சிலைகளுக்கும் இன்னைக்கு எடுத்து வச்சு வலம்புரி சங்குனால தீர்த்தம் நிரப்பி நான் வந்து இன்னைக்கு எல்லாத்தையும் வந்து புனித நீராடல் அவங்களுக்கும் வந்து பண்ணியாச்சு. ஏன்னா இறைவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம முக்கியமாக அபிஷேகம் வந்து சிலை இருந்தால் கண்டிப்பாக பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இன்னைக்கு நீருக்கு வந்து நம்ம நன்றி செலுத்துறதும் நீரில் வந்து நம்ம வந்து அந்த விழாக்கள் அந்த திருவிழாக்கள் பண்ணுறதுங்கிறது அங்கே விளக்கேற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லை, இந்த மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வந்து உலக நீர் தினமும் வருது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் மழையே பெய்யாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊர்லேயும் சரி சுற்று வட்டாரத்துலையும் சரி நல்ல மழை பெஞ்சிருக்கு. இன்னைக்கு வருண பகவானுக்கு விமோசனம் கொடுத்த நாளும் கூட அந்த நாளில் நல்லபடியாக வந்து எங்கள் ஊர்லேயும் வந்து நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ரெண்டு நாளாக சரியான மழை, ரொம்ப வந்து நல்லா ஒரு சந்தோஷமா வந்து இந்த மாசி மகம் வந்து தொடங்கிருச்சு. சரஸ்வதி தேவிக்கும் புதன்கிழமையில நல்லபடியாக வந்து அபிஷேகம் வந்து பண்ணியாச்சு. நீங்கள் வந்து உங்ககிட்ட என்ன சிலை இருக்கோ அந்த சிலையை வச்சு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஜலத்தினால மட்டும்தான் இன்னைக்கு பண்ணேன், வேற நீர்னால மட்டும்தான் பண்ணேன், வேற எதுவுமே நான் பண்ணல. அபிஷேக பொருட்கள் எதுவுமே யூஸ் பண்ணலை. தண்ணியை வந்து வலம்புரி சங்கு என்கிட்ட இருக்கனால வலம்புரி சங்குனால நான் பண்ணேன். அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, சப்ஸ்கிரைபர் அவங்க, நீங்கள் வந்து என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க, பஞ்ச தீப எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டாங்க. அந்த மாதிரி எண்ணெய்லாம் நான் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஆரம்ப காலகட்டத்தில் அறியாமல் இருக்கும்போது எனக்கு வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் சுத்தமான நல்லெண்ணெய் இல்லை தீபத்துக்குன்னு தனியாக வைக்கிற நல்லெண்ணெய் இல்லை அப்படின்னா நெய், இதுதான் வந்து நம்ம பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனால அதுல இருந்து நான் வந்து அதை விட்டுட்டேன். அந்த கலப்பு எண்ணெயெல்லாம் கல நான் அஞ்சு முக எண்ணெய், அந்த அஞ்சு எண்ணெய், மூணு எண்ணெய் அதெல்லாம் நான் யூஸ் பண்றதில்ல. வெள்ளி விளக்குக்கு மட்டும் இன்னைக்கு வந்து நெய் தீபம் ஏற்றுறேன். மற்ற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பவும் ஏற்றுற அந்த நார்மலான அந்த குமார நல்லெண்ணெய் தான் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது வந்து என் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. மழை நாள துளசி மாடத்துக்கிட்ட ஏற்றும் போது விளக்கு வந்து நனைஞ்சிருச்சு தெரியலாம், அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஏற்றுற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இந்த நிலைவாசல் தீபம் வந்து பார்த்தீங்கன்னா காற்று மழை எது வந்தாலுமே எனக்கு வந்து அணையாமல் இப்போ இருக்கிறதுக்கு இந்த கண்ணாடி குடுவை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு தீபத்தை தான் நான் ஏற்றணும். ஏன்னா நிலைவாசலில் ஏற்றினோம்னா நமக்கு ஏற்றின மாதிரியே இருக்க மாட்டேங்குது, உடனே வந்து அணைஞ்சு போயிடுது அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. இப்போ இந்த விளக்கு வாங்கினதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த வருத்தமும் வந்து போயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு நம்ம தான் வந்து பார்த்து பார்த்து எல்லாமே கவனித்து செய்யணும். ஒரு தடவை வந்து அது சரி வரல அப்படின்னா அதை மாத்துறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். நம்ம கிட்ட காசு இருக்கும் போது அதையும் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து தண்ணீருக்கும் நன்றி சொல்ற விதமா இந்த தீபத்தையும் வந்து ஏத்திட்டேன். அதுக்கப்புறம் பூஜை ரூம்ல எப்பவும் போல குலதெய்வ விளக்கு ஃபர்ஸ்ட் ஏத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சரஸ்வதி தேவி இன்னைக்கு புதன்கிழமைங்கனால அவங்களுக்கும் ஏத்திட்டு அன்னபூரணி தாயாருக்கும் மகாலட்சுமிக்கும் ஒரு தீபம் ஏத்தினேன். அப்புறம் நான் காமாட்சி அம்மன் தீபம் வெள்ளிக்க வெள்ளி விளக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுவும் வந்து ஏத்திருக்கேன். உங்ககிட்ட வந்து நெய் இருந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு பெரிய விசேஷ காலங்கள்ல இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய விசேஷ நாள்ல நீங்க ஒரு விளக்குலையாவது ஒரு நெய் சுத்தமான நெய் விட்டு ஏத்துங்க. ஏன்னா நெய் தீபம்ங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஒரு தீபம். அந்த தீபத்தை ஏத்துனாலே நம்ம வீட்டுல இருக்க துர்சக்திகள் எல்லாமே வந்து காணாம போயிடும். உங்களால ஏத்த முடிஞ்சா நெய் வந்து உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நல்ல ஒரு பெரிய விசேஷமான நாள் அன்னைக்கு மட்டும் ஏத்துனா கூட போதும், ஒரு விளக்கு மட்டும் ஏத்துனா கூட போதும்.
நான் வந்து எல்லா விளக்குக்குமே வந்து நெய் தீபம் போடுறதில்ல. ஏன்னா நம்ம வந்து நெய் வந்து இப்போ ரொம்ப ரேட்டை வந்து அதிகமாக வைக்கிறனால நம்மளால வந்து அந்த எல்லா தீபத்துக்கும் ஏற்றுற அளவுக்கு எனக்கு வந்து பட்ஜெட் வந்து ஒத்து வராதுங்கிறனால நான் வெள்ளி விளக்குல மட்டும் நெய் வந்து விட்டு ஏற்றுனேன். இது வந்து பஞ்ச ஐம்பூதங்களுக்கும் வந்து நன்றி செலுத்துகிற விதமாக, இயற்கைக்கு நன்றி செலுத்துகிற விதமாக இந்த தீபத்தை ஏற்றி தூப தீப ஆராதனை வந்து காமிச்சாச்சு. இன்னைக்கு வந்து நான் தாம்பூலத்தில் கண்ணாடி வளையல், பச்சை கலர் வளையல் வந்து எனக்கு என் கணவர் வாங்கி கொடுத்தது புதுசு, அப்படியே பிரிக்காம இருந்தது. அதுவும் இன்னைக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வாங்க சொல்லியிருந்தேன். ஸ்வீட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது இல்லாமல் வீட்டில் வந்து பாயாசம், பால் பாயசம் வந்து பண்ணி நான் வந்து சிம்பிளாக வந்து எல்லா இறைவனுக்கும் வந்து ஒரு பொதுவான ஒரு நெய்வேத்தியம், பொதுவான ஒரு அபிஷேகம், பொதுவான ஒரு அர்ச்சனை எல்லாமே வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நிறைவா இருந்துச்சு. பூஜை ரூமை பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த கலச தண்ணீரால அபிஷேகம் பண்ணது, கலச தண்ணீரால நம்ம குளிச்சதுனால நம்ம வந்து உடம்பும் சரி மனசும் சரி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப வந்து வாசனையாகவும் ரொம்ப வந்து ஒரு பரிசுத்தமாகவும் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு கடல்ல ஒரு ஆறுல போய் குளிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு இருந்துச்சு. இதான் வந்து நான் வாங்கின தாம்பூலம், வச்சிருக்க தாம்பூலம் சாமிக்கு. வேற எதுவுமே நான் வைக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குங்குமத்தால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அர்ச்சனை பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இன்னைக்கு வந்து அம்பாள் வந்து தாட்சாயணியா வந்து உருவான ஒரு அற்புதமான நாள். அந்த நாள்ல நம்ம வந்து இந்த மாசி மகத்தன்னைக்கு சில பேர் வந்து மாங்கல்ய கயிறு கூட மாத்துவாங்க. உங்க கயிறு நல்லா இருக்கு அப்படின்னும் போது நீங்க வந்து மாத்த தேவையில்லை தாலி கயிறு. ஒருவேளை வந்து ரொம்ப டேமேஜா இருக்குன்னா இந்த நாள்ல நீங்க நல்ல நேரம் பார்த்து மாத்திக்கலாம். எனக்கு வந்து அந்த தேவை வந்து ஏற்படாதனால நான் வந்து பாத்தீங்கன்னா ம குங்கும அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு கணவர் கையால குங்குமத்தை வந்து வச்சுக்கிட்டேன். நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா அந்த குங்கும பாக்கெட் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ரூபாய் பாக்கெட்டு தான். அந்த அஞ்சு ரூபாயில நமக்கு நூத்தி எட்டு நாமங்களும் சொல்ற அளவுக்கு நம்ம சின்ன கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அர்ச்சனை பண்ணி நம்ம வந்து அந்த அஞ்சு ரூபாயிலையும் திருப்தியா நம்மளால சாமி கும்பிட முடியும். ஒரு முப்பது ரூபாயில வந்து இவ்வளவு சாமிக்கும் நான் வந்து பூஜை பண்றேன் அப்படின்னா யாருமே நம்ப மாட்டீங்க. இந்த பூக்களோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்கெட் இருபது ரூபா. எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா நான் மாசத்துக்கு ரெண்டு தடவை வாங்குற மாதிரி வரும். ஏன்னா நான் நிறைய பூஜைகள் பண்றதுனால எனக்கு ஆகும். சில பேர் வந்து வெள்ளிக்கிழமை மட்டும் தான் பண்றீங்க, இல்ல வெள்ளி செவ்வாய் மட்டும் தான் பண்றீங்கன்னா உங்களுக்கு மாசத்துக்கு ரெண்டு தடவை தான் வந்து எண்ணெய் பாக்கெட் வாங்குற மாதிரி வரும். அதுவும் வந்து உங்க விளக்கு எண்ணிக்கையை பொறுத்து. நான் வந்து கொஞ்சம் விளக்கு வந்து நிறைய ஏத்துற மாதிரி இருக்கும். அதனால வந்து எனக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் சீக்கிரம் தீருது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நூறு ரூபாயில மாசத்துக்கு நம்ம மூணு நாலு பூஜை வந்து பண்ண முடியும் கண்டிப்பா. பூ பாக்கெட் வந்து இருபது ரூபா, குங்கும பாக்கெட் அர்ச்சனை பண்றீங்கன்னா அது அஞ்சு ரூபா பாக்கெட்டு தான் இந்த பாக்கெட்டு. இதை வந்து நீங்க வாங்கி ஒரு நூத்தி எட்டு அர்ச்சனை வந்து புக்கு இருக்கு, இல்லை நெட்ல வந்து உங்களுக்கு கூகுளில் டவுன்லோட் பண்ண முடியும்னா பண்ணி நீங்க அர்ச்சனை பண்ணிட்டு அந்த குங்குமத்தை வந்து டெய்லியும் வந்து நீங்க மட்டும் வச்சுக்கோங்க. வெளியில இருந்து வர்றவங்க யாராவது வராங்க குங்குமம் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு தனியா குங்குமம் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த அர்ச்சனை பண்ண குங்குமத்தை நீங்க மட்டும் வச்சுட்டே வந்து பாருங்க. உங்க வீட்டுல இருக்க கஷ்டங்கள், உங்க வீட்டுல இருக்கிற அந்த கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள், அந்த சந்தேகங்கள், போட்டி, பொறாமை இதெல்லாம் வந்து விலகி உனக்கு நான் எனக்கு நீ அப்படிங்கிற அந்த அந்யோன்யம் வந்து இந்த குங்கும அர்ச்சனையை வந்து பண்ணிட்டு அந்த குங்குமத்தை நம்ம இட்டுக்கிறனால நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னா நம்ம அதை செய்யறதுல தப்பே கிடையாது. அதுல அதுக்காக அஞ்சு ரூபாய் நம்ம வாங்குறதுனால தப்பே கிடையாது. இதுக்காக எத்தனையோ பேர் கவுன்சிலிங் போறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் கவுன்சிலிங் அப்படின்னா, நான் பெஸ்ட் மெடிடேஷன் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் பூஜை ரூம்ல நான் பண்ற ஒரு அரை மணி நேரம் பூஜை தான். பூஜைக்காக நம்ம செலவிடுற நேரம் தான் வந்து நமக்கு முக்கியமே தவிர அதுக்காக காசு பணம் எதுவுமே தேவையில்லை. இப்போ நான் இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னா நான் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு பண்றதுக்கு எனக்கு ஒன் ஹவர் கண்டிப்பா வேணும். அந்த ஒன் ஹவர் நான் முழுசா வந்து அவங்க கிட்ட நான் வந்து பூஜை ரூம்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணா மட்டும் இந்த மாதிரி ஒரு பூஜை வந்து எனக்கு திருப்தியா வந்து கிடைக்கும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நேரத்தை எந்த அளவுக்கு செலவிடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம பூஜை வந்து ரொம்ப அழகாகும். ஆனா இவ்வளோ விளக்கு ஏத்துறோம், இவ்வளோ பூ போட்டிருக்கோங்க மாதிரி தெரியும். ஆனா இதுக்கு செலவானது பாத்தீங்கன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபாயில செலவு முடிஞ்சது. ஆனா நான் அதுக்கான எதுக்கு எடுத்துக்கிட்ட நேரம் ஒரு மணி நேரம் ஆச்சு. அந்த ஒரு மணி நேரத்தை வந்து நான் கடவுளுக்காக, கடவுள்கிட்ட எனக்காக நான் வந்து வேண்டுறதுக்காக, நான் என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டைம் ஸ்பெண்ட் பண்றேன் பார்த்தீங்களா, அதுதான் வந்து அதிக நேரம் எடுக்குமே தவிர நமக்காக தான் நம்ம வேண்டுறோம். கடவுள் நல்லா இருக்கும். நிறைய பேர் கோவிலுக்கு போனா க சாமி பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க, சாமி பேர்ல அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அதுவே வந்து தவறுன்னு சொல்றாங்க. சாமி வந்து நம்மளை காப்பாத்துறதுக்கு சாமி இருக்காரு. நம்ம போய் சாமி பேர்ல அர்ச்சனை பண்ணணும் அவசியம் இல்லை. நமக்கு என்ன வேணும், நம்ம குடும்பத்துல யாருக்கு என்ன குறை, அவங்க பேர்ல வந்து சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்ணி அவங்களுக்கு சரியாகணும், அவங்களுக்கு வேலை கிடைக்கணும், அவங்க நல்லா படிக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா சாமி கிட்ட நம்ம கொடுக்குற மரியாதை. இதுதான் வந்து நான் கத்துக்கிட்ட விஷயம். இதுதான் வந்து உங்ககிட்டயும் இந்த மாசி மகத்தன்னைக்கு நான் share பண்றேன். நான் வந்து அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் சாமி பேர்ல வந்து பொதுவா நான் அர்ச்சனை பண்றதில்ல. வீட்டுல இருக்க குடும்ப உறுப்பினர்களோட ராசி நட்சத்திரம் சொல்லி அவங்க பேர்ல வந்து தான் நான் வந்து அர்ச்சனை பண்றேன். ஏன்னா சுவாமிக்கு வந்து பெரியவர், அவருக்கு வந்து நம்ம அர்ச்சனை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அவர் அவர் வந்து நமக்காக வந்து நம்மளை காப்பாத்துறதுக்காக தான் அவர் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை அவரு அவர் பேருக்கு அர்ச்சனை பண்றதுனால எதுவும் இல்லை. நம்ம பேருக்கு, நம்மளோட வீட்டுல இருக்கவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணி யாருக்கிட்ட என்ன குறை இருக்கோ அவங்க அந்த குறை வந்து நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி சுவாமி கிட்ட நல்லபடியா அவங்க பேரு நட்சத்திரம்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணி ஆஹ் அவங்க கிட்ட இருந்து அந்த பிரசாதம் வாங்கிட்டு வந்து அந்த வேண்டுதலை வந்து நம்ம வச்சு அதை நிறைவேற்றுறது தான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லது வந்து நடக்கும். சரிங்களா? அதனால வந்து பாத்தீங்கன்னா இனிமே வந்து நீங்க கோயிலுக்கு போகும்போது உங்க வீட்டுல இருக்கவங்க பேரை சொல்லி சுவாமி கிட்ட சொல்லி இவங்களுக்கு இது சரியாகணும் அப்படின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பச்சை கலர் புடவை தான் வந்து கட்டியிருந்தேன். ஏன்னா புதன்கிழமை அப்படிங்கிறனால புத பகவானுக்குரியது பச்சை நிறம். இந்த பச்சை நிறத்தினால வந்து பாத்தீங்கன்னா வளையலும் வந்து நான் பச்சை கலர் தான் வந்து கண்ண வளையல் தான் வந்து வச்சிருந்தேன் சுவாமிக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட பச்சை நிற குங்குமம் இருந்தால் அதையும் நீங்க வந்து வச்சுக்கலாம். நல்லபடியா வந்து சுவாமி வந்து கும்பிடுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா தெய்வங்களையும் வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை நீங்க தவற விட்டுறாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.